நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படிங்கிறத உணர்வதற்கு பெயர் தான் ஆன்மீகம். அதாவது உங்களால் சும்மா சாதாரணமாக இருக்கவே முடியாது. உங்களுக்குள்ளே அப்படியே கண்டினியூஸாக எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த சதா ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த எண்ணங்களை நிறுத்தி எண்ணங்களுக்கு பின்னால் செயல்படும் உங்களுடைய மன இயக்கங்களை நிறுத்தி உங்களுடைய அறிவு செயல்படும் விதத்தை தாண்டி உங்களுடைய அறிவுக்கும் மனதுக்கும் ஆதாரமாக இருக்கும் ஆணவத்தை தாண்டி அதற்கு பின்னால் இருக்கும் உங்களுடைய உணர்வாகிய உயிர்த்தன்மையாகிய அந்த இறைத்தன்மையில் நிலை பெறுவதற்கு பெயர் தான் ஆன்மீகம். அந்த இறைத்தன்மையில் உங்களால் நிலை பெற முடிஞ்சால் நீங்கள் தான் ஆன்மீகவாதி. அந்த இறைத்தன்மையில் நிலை பெறுவதற்கு பெயர் தான் உணர்வு நிலைன்னு சொல்கிறது, ஆத்ம நிலைன்னு சொல்கிறது, ஜீவாத்மா நிலைன்னு சொல்கிறது, ஜீவன் முக்தி நிலைன்னு சொல்கிறது. இந்த உணர்வு நிலையில் நீங்கள் நிலை பெற்றாதான் நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய மனத்தளத்துலேயோ அறிவுத்தளத்துலேயோ நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கனவுகள்லையும் கற்பனைகளையும் தான் உழண்டுட்டே இருப்பீங்க. இந்த கனவுகள்லையும் இந்த கற்பனைகளையும் உதறி தள்ளிட்டு வெறும் இயல்பான யதார்த்தமான வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா அதுதான் சரியான ஆன்மீக வாழ்க்கை. வெறும் இருப்பா, வெறும் உயிர்த்தன்மையா, இயல்பான யதார்த்தமான உயிரோட்டமாக உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இல்லை அப்படின்னா மனத்தளத்துலேருந்து செயல்படுறீங்க அப்படின்னா உங்கள் மனசு சொல்கிறத கேட்டு தான் செயல்படுவீங்க. அதனால் கூச்சல் குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்குள்ளே பிளவுபட்டு மனசோட போராடிக்கிட்டே தான் இருப்பீங்க. மனசு சொல்கிறத கேட்டு நீங்கள் செயல்படுற வரைக்கும் கர்மா ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். பிறவி சூழலை உருவாக்கிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் உணர்வு நிலையிலேருந்து செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுடைய கர்மா ஸ்டாப் ஆகும். பிறவி சூழல்லேருந்தும் முற்று பெறுவீங்க. உங்கள் உணவு நிலையிலேருந்து நீங்கள் செயல்பட்டால் தான் ஒரு தெளிவாக செயல்பட முடியும், சிறப்பாக செயல்பட முடியும், வாழ்க்கையும் ஆனந்தமாக வாழ முடியும். இங்கே அத்தனைக்குமே ஆன்மீகம்தான் அடித்தளமாக இருக்குது. உங்களுடைய பேஸே ஆன்மீகம்தான். நீங்கள் நின்று செயல்பட வேண்டிய தளம் ஆன்மீகம்தான். அந்த ஆன்மீகங்கிற தளத்தில் நீங்கள் நின்று செயல்பட்டால் மட்டும்தான் அந்த உணர்வு நிலையிலேருந்து வெறும் உயிர்த்தன்மையாக நீங்கள் செயல்பட முடியும். அப்போ தான் நீங்கள் ஒரு தெளிவாக செயல்படுவீங்க, சிறப்பாக செயல்படுவீங்க, ஒரு இயல்பான யதார்த்தமான வாழ்க்கையை வாழ்வீங்க. யதார்த்தமான வாழ்க்கையில் தான் அந்த இறைத்தன்மை நிறைஞ்சிருக்கு. அந்த இறைத்தன்மை நிறைஞ்சு இருக்க வாழ்க்கை தான் ஒரு அமைதியாகவும் ஒரு ஆனந்தமாகவும் இருக்கும். எப்பவுமே அந்த அமைதியிலையும் அந்த ஆனந்தத்திலையும் தான் இருப்பீங்க.
அதனால் இங்கே வந்தவங்க ஒவ்வொருத்தருமே நீங்கள் நிற்க வேண்டிய தளம் ஆன்மீகம்தான். அது ஆன்மீகங்கிற தளத்தில் நிற்கிறதுக்கான பயிற்சிகளை ஈடுபடுங்க ஒவ்வொருத்தருமே. அந்த ஆன்மீகங்கிற பேஸில் நிலை பெற்று கொண்டாட்டமான வாழ்க்கையை வாழுங்க.